சார் வணக்கம் சார்.
சொல்லுமா.
சார், உங்க நெக்ஸ்ட் மூவிக்கு ஹீரோயினுக்கு ஆடிஷன் எடுக்கிறதா கேள்விப்பட்டேன். அதுக்காக தான் வந்தேன் சார்.
ஓ அப்படியா? சரி உக்காருமா.
ம்.
உக்காரு.
ம்.
நான் எடுக்க போகிற மூவிக்காக ஏற்கனவே நிறைய பொண்ணுங்களை ஆடிஷன் எடுத்து முடிச்சிட்டேன். ஆனால் உன்னை பார்க்கும்போது நீ தான் அந்த கதைக்கு சூட் ஆகுன்னு தோணுது. நிச்சயமாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை உனக்கே நான் கொடுக்குறேன்.
Thank you sir. நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நிஜமா உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியலைங்க sir. Thank you sir.
Okay okay, ஒரு நிமிஷமா, இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல நான். கொஞ்சம் பொறுமையாரு.
என்ன விஷயம் சார், சொல்லுங்க.
அது நான் உனக்கு ஹீரோயின் சான்ஸ் கொடுக்குறேன் இல்லையா, அதுக்கு பதிலாக நீ எனக்கு என்ன கொடுப்ப சொல்லு?
நான் கொடுக்கணுங்களா? என்ன தரணும் சார்? எனக்கு ஒண்ணுமே புரியலைங்களே. பணம் ஏதாவது கொடுக்கணுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை எனக்கு. ப்ரெசன்ட்லி என் ஒய்ஃப் என் கூட இல்லை, அதனால நான் கேட்கறத கொடுக்க முடியுமா?
ம். உங்க வைஃப் உங்க கூட இல்லாததுக்கு நான் என்ன பண்ண முடியும் சார்?
அது ஒன்றும் இல்லை, நீ என் கூட ஒரு ராத்திரி ஸ்பெண்ட் பண்ணனா கண்டிப்பாக ஹீரோயின் சான்ஸ் உனக்கு தான்.
ம். சார், நீங்க நடந்துக்கிறது உங்களுக்கே நல்லா இருக்கா?
ம்.
வெளியே எல்லாரும் உங்களை நல்லவருன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
ஆமாம், பின்னென்ன? உனக்கு விருப்பம் இருந்தா மட்டும் சொல்லு, இல்லைன்னா என் கண்டிஷனுக்கு யார் ஒத்து போறாங்களோ அவங்களுக்கு ஹீரோயின் சான்ஸ் கொடுத்துட்டு போறேன்.
ஓகே சார், அப்ப நான் கிளம்புறேன்.
அவ்வளோதானாம்மா? உன் முடிவை மாற்றிக்க மாட்டியா?
முடியாது சார், நான் கிளம்புறேன்.
வேணானா போ. இந்த சான்ஸ்க்காக என்ன 1000 பேர் லைனில் நிற்கிறாங்க. உனக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
ச்சே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னு நினைச்சேன். ஆனா அந்த ஆள் என்னடானா அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு வர சொல்லி சொல்றான். எங்க போனாலும் இதே டார்ச்சரா இருக்கு. என் திறமைக்கேத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
என்னாச்சுமா? மூவி ஆடிஷனுக்காக போயிருந்தியே, செலக்ட் ஆனியா இல்லையா? ஏன் டல்லா இருக்க?
செலக்ட் ஆகலனா.
என்னம்மா நீ சொல்றதெல்லாம் உண்மையா? உன்கிட்ட இவ்ளோ டேலண்ட் இருந்தா கூட அவங்க உன்னை செலக்ட் பண்ணலையா?
நான் ஆடிஷனுக்கு போன இடத்துல அந்த டைரக்டருக்கு நம்ம அப்பாவோட வயசு இருக்கும்னா அவர் என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு வரியான்னு கேக்குறாரு.
சோ,
எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லைன்னு சொல்லி நான் திரும்பி வந்துட்டேன்.
நீ கவலைப்படாத, நீ இப்படியே ட்ரை பண்ணிக்கிட்டே இரு. என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சி நீயும் சினிமால ஆக்ட்ரஸ் ஆவ.
Thanks அண்ணா.